Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச் மாதத்துடைய இருபத்தி ஐந்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு பன்னிரெண்டாவது மாதமான பங்குனி மாதத்துடைய பன்னிரெண்டாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை வாரத்துடைய முதல் நாள் திங்கக்கிழமையாக வருதுங்க. நாளை நாள் இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது, மிகவும் எச்சரிக்கையான ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் எச்சரிக்கையான திங்கக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பங்குனி மாதத்துடைய உத்தர நட்சத்திரமானது வருதுங்க. ஸோ அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிறப்பான நாளாக கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஹோலி பண்டிகையும் நாளை நாள் வருதுங்க. அதை விட நாளை நாள் இன்னொரு ஒரு எச்சரிக்கையான சம்பவமும் நடக்க போகுது. அதுவும் வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு அதிசய இயற்கை நிகழ்வு. அது என்னன்னு கேட்குறீங்களா? நாளை நாள் இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணமானது நடைபெற போகுதுங்க. ஸோ நாளை இந்த சந்திர கிரகண நாளை முன்னிட்டு ரொம்பவே கவனமாக இருக்கணும் என்று எல்லாருக்கும் எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. நாளை நாள் என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் முருகனை தாங்க வழிபாடு செய்யணும். முருகனுடைய வேல் வழிபாடு செய்தால் முருகனுடைய வினை எல்லாமே நமக்கு தீரும். அதாவது முருகனுடைய அருளால் நம்மளுடைய வினைகள் எல்லாம் தீரும் அப்படிங்கிறத தான் சொல்கிறேன். ஸோ நாளை நாள் முருக வழிபாடு மட்டும் செய்யாமல் இருக்காதீங்க. முருக வழிபாடு கட்டாயம் செய்யுங்க, நல்லதே நடக்கும். நாளைய இந்த கிரகண நாளை முன்னிட்டு நவக்கிரகங்களிடையே பெரிய மாற்றம் ஏற்படும். அதனோட அடிப்படையில் தினசரி ராசி பலனானது தனுசு ராசிக்காரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். வழக்கம் போல் இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான விஷயம் உங்களுக்கு நடக்கும், அதற்கு நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறதையெல்லாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்குங்க. சரி வாங்க, உங்களுக்கான நாளைய ராசி பலன் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் தடையாக இருந்தவர்கள் விலகி செல்வாங்க. நாளை நாள் கிரகணம் நடக்கும்போது உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் நிகழப்போகுது. அதில் மெயினாக உங்களுக்கு தடைகள் எல்லாமே அகலப்போகுது. தடைகள் அப்படிங்கிறது நிறைய வகையில் உங்களுக்கு இருந்திருக்கும். வாழ்க்கையில் இவ்வளோதான் அவ்வளோதான் அப்படின்னு தடைகளை பார்த்துருக்க மாட்டீங்க. அவ்வளோ தடைகளையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கடந்து வர ரொம்ப போராடி இருந்திருப்பீங்க. ஸோ அந்த போராட்டங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக நாளை நாள் உங்களுக்கு தடைகள் விலகும். ஸோ தடையாக இருந்தவர்களும் விலகி செல்வாங்க, தடைகளும் உங்களுக்கு விலகும். நாளை நாள் உங்களுக்கு வெற்றி உண்டாகக்கூடிய ஜெய நிறந்த நாள் என்று சொல்லலாங்க. அதே போல் மனதளவில் கூட நாளை நாள் ஒரு விதமான பக்குவமானது பிறக்கும். ஸோ மனதளவில் நாளை நாள் பிறக்கக்கூடிய அந்த பக்குவத்துக்கேற்ப செயல்படுங்க. ஸோ அப்படி செயல்படும் போது நாளை நாள் உங்களுக்கு எல்லா காரியமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஜெயமாகும். அது மட்டும் இல்லாமல் சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு நாளை நாள் உங்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். அதனால் சமூக பணிகள் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க நாளை நாள் சிறப்பாக ஒரு நாள் செயல்படுங்க. அதே போல் கால்நடை வளர்ப்பு துறைகளில் கூட புதிய வாய்ப்பு கிடைக்கும். கிடைக்கக்கூடிய புதிய வாய்ப்பை எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா வாய்ப்பையும் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா எல்லா வாய்ப்பும் உங்களுக்கு நல்லபடியாக அமையும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தாருடைய ஒத்துழைப்பு நாளை நாள் ஏற்படும். ஸோ கண்டிப்பாக குடும்பத்தாருடைய ஒத்துழைப்பை நாளை நாள் மிஸ் பண்ணிடாதீங்க. எதிர்பார்த்த தனவரவுகள் கூட நாளை நாள் கிடைக்கும். அதில் கிடைக்கிறதுல அலைச்சல் அதிகரித்தாலும் கண்டிப்பாக எதிர்பார்த்த தனவரவு எண்ட் ஆஃப் the நைட்டுக்குள்ளே கிடைக்கும். அதனால் தனவரவு கிடைக்கிறதுல எந்த அலைச்சல் வந்தாலும் அலைச்சல் மட்டும் பட்டுக்காதீங்க. மொத்தத்தில் நாளைய இந்த சந்திர கிரகணம் நடக்கக்கூடிய நாள் உங்களுக்கு பரிசு இருந்த நாளுங்க. உங்களுக்கு எல்லா வகையிலையுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் பண்ணக்கூடிய செயல்களுக்கேற்ப பரிசு வந்து நிறைந்திருக்கும். அந்த மாதிரியான ஒரு முக்கியமான நாள் தான் நாளை நாள். ஸோ நாளைய இந்த முக்கியமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் இள மஞ்சள் நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் மூன்று. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் கிழக்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை நாளை நாள் இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. இதற்கேற்ப செயல்பட்டுக்குங்க. அதே போல் தனுசு ராசிக்காரங்க மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நாளை ஒரு நாள் பக்குவம் பிறக்கக்கூடிய நாளாக உங்களுக்கு அமையுங்க. இதே பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக அமையுங்க. இதே உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்குங்க. ஸோ தனுசு ராசிக்காரங்க நாளை நாள் எந்த நட்சத்திர வாரியாகவும் இந்த மாதிரியான பலன் தாங்க கிடைக்கும். ஸோ இந்த பலன்களுக்கேற்ப நாளை நாள் நடந்து பலனடைங்க. ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான நாளைய தினசரி ராசி பலன் என்னங்கிறத இப்போ தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துருப்போம். ஸோ பார்த்து இந்த தாள்களுக்கேற்ப நடந்துக்கிங்கன்னு நான் நம்புகிறேன். அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கும் நாளை சந்திர கிரகணம் அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. தந்தை வழி தொழில மேன்மை ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். கால்நடை தொடர்பான வியாபாரத்தில் சிந்தித்து செயல்படணும். மனதிற்கு விரும்பியவர்கள் ஆதரவாக செயல்படுவாங்க. புதிய துறை சார்ந்த கலந்தாய்வில் பங்கு கொள்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ தெளிவு நேர்ந்த நாளுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. அடுத்ததான் ரிஷபராசி. உடன் பிறந்தவர்கள் வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் உண்டாகும். மறைமுகமான தடைகளை வெற்றி கொள்ள முடியும். கல்வியில இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களை சேமிப்பு குறையும். வேலையாட்களுடைய எண்ணங்கள் புரிந்து செயல்படணும். தைரியமாக சில முடிவுகள் எடுக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா நாளை நேர்ந்த நாளுங்க.
அடுத்ததான் மிதுன ராசி. குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் செல்வாக்கு மேம்படும். மறதி தொடர்பான பிரச்சனை குறையும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் தனவரவுகள் அதிகரிக்கும். வித்தியாசமான ஆடைகள் மீது ஆர்வம் ஏற்படும். தனிப்பட்ட விஷயங்களை கவனம் வேண்டும். தவறி சில பொருட்கள் பற்றிய குறிப்பு கிடைக்கும். மனதிற்கு பிடித்த விதத்தில் வீட்டில் சிறு சிறு மாற்றங்கள் செய்யலாம். மொத்தத்தில் நாளை நாள் களிப்பு நேர்ந்த நாளுங்க. அடுத்ததாக கடகராசி. உறவினர்கள் பற்றிய புரிதல் மேம்படும். பழக்க வழக்கங்களை மாற்றம் உண்டாகும். நிதானமான செயல்பாடுகளால் நன்மதிப்பு ஏற்படும். குறுந்தொழிலில் ஆர்வம் உண்டாகும். உத்தியோகத்தில் எதிர்பாராத திருப்பம் உண்டாகும். உங்கள் மீதான வதந்திகள் குறையும். தாயோடைய ஆரோக்கியத்தில் சற்று கவனம் வேண்டும். ஸோ நிறைவு நேர்ந்த நாளுங்க. அடுத்ததா சிம்மராசி. புதிய வாடிக்கையாளர்களுடைய அறிமுகம் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவு அதிகரிக்கும். நீண்ட நாள் நண்பர்களுடைய சந்திப்பு ஏற்படும். தனவர்கள் மூலம் கடன் சார்ந்த இன்னல்கள் குறையும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றணும். ஜாமீன் தொடர்பான விஷயங்களை சிந்தித்து செயல்படணும். உத்தியோக பணிகளை துரிதம் ஏற்படும். ஸோ நிதானத்தோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. மூத்த உடன்பிறப்புகள் இடத்துல அனுசரித்து செல்லணும். செயல்பாடுகளை ஒரு விதமான சோர்வு ஏற்படும். கலைத்துறையில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். மருமகன் வழியில் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். மற்றவர்கள் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படணும். மனவிட்டு பேசுறதன் மூலம் தெளிவு பிறக்கும். ஸோ வரவு இருந்த நாளுங்க. அடுத்ததாக துளாராசி. உத்தியோக பணிகளில் சற்று கவனத்தோடு செயல்படணும். நெருக்கமான இடத்தில் விரும்பிய பொருட்கள் வாங்கி மகிழும். வேள்வி பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். வியாபார தொடர்பான பணிகளில் போட்டிகள் மேம்படும். வாகன பழுதுகளை சீர் செய்யணும். தடைகள் மூலம் புதிய அனுபவம் ஏற்படும். ஸோ அசதிகள் நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. மனதில் பொருளாதார தொடர்பான எண்ணம் மேம்படும். செயல்பாடுகளை துரிதம் உண்டாகும். கல்வி தொடர்பான வெளியூர் பயணங்கள் மேம்படும். இணை சார்ந்த துறைகளை ஆர்வம் அதிகரிக்கும். மனதளவில் இருந்து வந்த கவலை மறையும். ஆன்மீக காரியத்தில் ஈடுபாடு உண்டாகும். கலை சார்ந்த பணிகள் இருப்பவர்களுக்கும் முன்னேற்றம் ஏற்படும். ஸோ லாபம் இருந்த நாளுங்க. அடுத்ததாக மகர ராசி. வாழ்க்கை துணைவர் வழியில இருந்து வந்த கருத்து வேறுபாடு மறையும். ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனை மேம்படும். சகோதரர்களுடைய எண்ணங்களை பொருந்து செயல்படணும். போட்டித் தேர்வுகளை சாதகமான முடிவு கிடைக்கும். புதிய நபர்களால் மாற்றமான சூழல் அமையும். தந்தை வழி சொத்துக்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். ஸோ பக்தியோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக கும்பராசி. திட்டமிட்ட பணிகளில் சில திருப்பம் ஏற்படும். மனதில் எதிர்கால தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். செயல்பாடுகளை ஒரு விதமான ஆர்வமின்மை ஏற்படும். பணிபுரியக்கூடிய இடத்துல சிறு சிறு வதந்திகள் தோன்றி மறையும். அரசு தொடர்பான செயல்பாடுகளை மாற்றம் உண்டாகும். ஸோ அமைதியோடு இருக்க வேண்டிய நாளுங்க நாளை நாள் உங்களுக்கு. அடுத்ததாக மீனராசி. உயர் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு உண்டாகும். எதிர்பாராத சிலருடைய சந்திப்புகளால் மாற்றம் பிறக்கும். வியாபார பணிகளில் லாபகரமான வாய்ப்பு ஏற்படும். மனதில் இருந்து வந்த கவலைகள் குறைந்து புத்துணர்ச்சி உண்டாகும். தடைப்பட்ட சில பணிகளை செய்து முடிப்பதற்கு வாய்ப்பு அமையும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் உண்டாகும். ஸோ நாளை நாள் மறதிகள் குறையக்கூடிய நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன்தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணாதான் அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அப்படி போடக்கூடிய அப்டேட்டான தாள்களை எல்லாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா போதும், கண்டிப்பாக நிறைய வீடியோ தெரிஞ்சு கொள்ளலாம். நன்றி.